ஓம் நமோ நாராயணாய நமக. ஸ்ரீ மகாலட்சுமி நமக. நான் Thalavanimuthu Jothidam சார்பாக ஜோதிடம் ராஜகோபால் அவர்கள் பேசுகிறேன். இன்று நான் நவகுஞ்சரத்தை பற்றி பேசலாம் என்றிருக்கிறேன். ஒரு முறை அர்ஜுனன் தவம் செய்து கொண்டிருந்தான். அவர் தவம் செய்து கொண்டிருக்கும் போது திடீரென்று கண்விழித்த போது அவர் எதிரிலே ஒரு விசித்திரமான உருவம் தென்பட்டது. அதை பார்த்தவுடன் அது 9 மிருகங்களின் கலவையாக இருந்தது. அதனுடைய தலை சேவல் உருவமாகவும், கழுத்து மயில் போலவும், அடுத்தது எருதுவனுடைய திமிலும் அதற்கு இருந்தது, சிங்கத்தினுடைய இடை இருந்தது, பாம்பினுடைய வால் இருந்தது, அடுத்தது கால்கள் யானை புலி மான் போல இருந்தது, 2 கைகள் மனிதனுடைய கைகள் போல இருந்தது, கையில் ஒரு தாமரை பூவும் அது வைத்து கொண்டு இருந்தது. அதை பார்த்தவுடன் அர்ஜுனன் வில்லை எடுத்து அம்பை எய்யலாம் என்று அதை கொல்வதற்கு ரெடியானான். அப்பொழுதுதான் திடீரென்று அவனுக்கு ஒரு ஞாபகம் வந்தது. இது பகவானுடைய அனுக்கிரகமாகத்தான் இருக்கும், கிருஷ்ணருடைய அனுக்கிரகமாக தான் இருக்கும் என்று அந்த உருவத்தினுடைய கால்களில் விழுந்து வணங்கினான். பகவான் கிருஷ்ணரும் அவனுக்கு ஆசி வழங்கினார். பின்பு நீ இந்த உருவத்தை யார் யாரெல்லாம் தரிசிக்கின்றார்களோ அவர்களுக்கெல்லாம் வெற்றி கிடைக்கும், காரிய சித்தி கிடைக்கும், எல்லா நன்மையும் உண்டாகும் என்று கூறினார். நானும் இந்த விசித்திர உருவத்தை, இந்த நவகுஞ்சரத்தை என்னுடைய Thalavanimuthu ஜோதிட சார்பாக போடுகிறேன் வீடியோவாக. எல்லோரும் லைக் பண்ணுங்கள், எனக்கு என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.